இந்த மாதிரி ஷர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வெறும் நூற்றி பதினஞ்சு ரூபா தான் வருங்கண்ணா. இதெல்லாமே சைஸ் வந்து உங்களுக்கு எம்மு, எல், எக்ஸ்எல் இந்த மாதிரி வந்து பேக்கிங் வந்து சிக்ஸ் கலர்ஸ் வந்துடும்.
ஜஸ்ட் நூற்றி பதினஞ்சு ரூபா வந்தால் எடுத்துகிட்டு போயிடலாம்.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லா ஷாப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சைஸ் வரைக்கும் ரெகுலராக வச்சிருப்பாங்க. நம்ம வந்து அப்படி கிடையாதுங்கண்ணா. ஐம்பது சைஸ் வரைக்குமே கஸ்டமருக்கு தேவைப்படுறதுனால இருக்கனால நம்ம வந்து ஐம்பது சைஸ் வரைக்கும் ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோம்.
ஐம்பது சைஸா?
ஐம்பது சைஸ் இருக்குல்ல தான் இது ஃபேன்லேயே வந்து இதான் பிக் சைஸுங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்லைன் டிசைன் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே நம்மளே டிசைன் எடுத்து நம்ம ரெடி பண்ணது.
ஓகே.
இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குண்ணா. இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே ரொம்ப யூனிக்காக இருக்குங்கண்ணா. ஷர்ட்ஸு வேட்டி சேர்த்தியே பார்த்தீங்கன்னா முந்நூற்றறுபது ரூபாய்க்கு தான் ஆஃப் கொடுக்குறேண்ணா. இதில் வந்து க பத்து கலருக்கு மேலே ஸ்டாக் இருக்குண்ணா. இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளூவுன்னு சொல்லிட்டு நிறைய கலர் பன்னெண்டு கலர் நம்மகிட்ட ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க எல்லாமே இருக்கிறது எல்லாமே ரெடி ஸ்டாக் தான். செட்ரஸ் வேணாலும் இதில் எடுத்துக்கலாம். கஸ்டமைஸ் கலர்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோண்ணா.
வணக்கம் ப்ரோ.
வணக்கண்ணா.
நம்ம ஷாப் நேம் என்ன ப்ரோ?
நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா விஜய் ஷர்ட்ஸுங்கண்ணா. நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோடு பிஎஸ் பார்க்கறது டிவி ஸ்ட்ரீட்டில் நம்ம கடை அமைஞ்சிருக்குங்கண்ணா. நம்ம வந்து ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணி ஷர்ட்ஸு பேண்ட் எல்லாமே நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்மகிட்ட ஷர்ட்ஸில் வந்து ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபாலேருந்து நம்ம ஷர்ட்ஸு கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
Just eighty five rupees.
Eighty ஃபைவ்லேருந்து நம்ம ஷர்ட்ஸு கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. இந்த மாதிரி சித்ரா காட்டன்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எண்பத்தஞ்சு ரூபா தான் வரும். கேஷுவல் ஷர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு ரூபாலேருந்து கேஷுவல் ஷர்ட்ஸ் கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
நூற்றி பதினஞ்சு ரூபாலேருந்து casual shirts.
Casual shirts நம்ம கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. அது கலெக்ஷன் அப்படியே பார்த்துலாங்களா?
Okay brother. Okay brother.
இந்த மாதிரி ஷர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வெறும் நூற்றி பதினஞ்சு ரூபா தான் வருங்கண்ணா. இதெல்லாமே சைஸ் வந்து உங்களுக்கு எம்மு, எல், எக்ஸ்எல் இந்த மாதிரி வந்து பேக்கிங் வந்து சிக்ஸ் கலர்ஸ் வந்துடும்.
ஜஸ்ட் நூற்றி பதினஞ்சு ரூபா வந்தால் எடுத்துகிட்டு போயிடலாம்.
நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு இந்த மாதிரி உங்களுக்கு பதினெட்டு பீ எம்மு, எல், எக்ஸ்எல் பதினெட்டு பீஸ் பண்டலாவே நம்மகிட்டே வந்துடும்.
ஓகே ஓகே.
மூணு சைஸ் சேர்த்தியே மூணு சைஸுமே நூற்றி பதினஞ்சு ரூபா தான் நம்மகிட்ட ரேட்டு.
நம்மகிட்ட முழுக்க முழுக்க ஹோல்சேல் தானே ப்ரோ?
ஹோல்சேல் தானே. ஹோல்சேல் வந்து ஆன்லைனில் பண்ணிட்டு இருக்கோம், ரீட்டைல் பண்ணிட்டு இருக்கோம். ரீட்டைல் வந்து நேரில் வர கஸ்டமர் மட்டும் ரீட்டைல் கொடுத்துட்ருக்கோம்ண்ணா.
ஓகே, நேரில் வந்தால் ரீட்டைல் எடுத்துக்கலாம்.
ஆன்லைனில் வந்து ரீட்டைல் கிடையாது. நேரில் வந்தவங்க ரீட்டைல் எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே
நம்மகிட்ட நூற்றி பாஞ்சுலேருந்து டூ எயிட்டி த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் நம்மகிட்ட நிறைய ஷர்ட்ஸ் மாடல் இருக்குண்ணா. அது அப்படியே ஒவ்வொன்றா ரேஞ்ச் பார்த்தலாங்க. இது வந்து நெக்ஸ்ட் குவாலிட்டிங்கண்ணா.
okay.
இதோட பேக்கிங் பார்த்தீங்கன்னா எம், எல், எக்ஸ்எல் ஒரே கலரில் வந்து மூணு சைஸ் நம்மகிட்ட சேர்ந்து வந்துருங்கண்ணா. இது வந்து அடுத்த அடுத்த குவாலிட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி வரும். இதில் வந்து செக்குடு இருக்குது, பிளைன் இருக்குது, பிரிண்ட் இருக்குது. மூணு மாடலுமே இதில் அவைலபிள் இருக்குங்கண்ணா. பிளைன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரும்.
Full and half and ரெண்டுமே இருக்கா?
ரெண்டுமே இருக்குண்ணா. ஃபுல் ஆஃப் ரெண்டுமே பண்ணிகிட்டு இருக்கோம். பிளைனில் வந்து ஒரு பன்னெண்டு கலர் கிட்ட வந்துருண்ணா. செக்குடு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பது டிசைன் கிட்ட நம்மகிட்ட இருக்குண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் பிரிண்டட்ண்ணா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் வந்து ஸ்லப் டிசைன் மாதிரி இருக்கும். ஃபேப்ரிக்கை யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குங்கண்ணா. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம், எல், எக்ஸ்எல் மூணு சைஸும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. பேக்கிங் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருவோம். அதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பாட்டமில் மட்டும் டார்க் கலர்ஸ் வரும்.
ஓகே, இது ஒரு ஃபேஷன்.
இது ஒரு ஃபேஷன். இது வந்து நம்மகிட்ட ஒயிட் பேஸ் மட்டும் அவைலபிள் இருக்குன்னா ஒயிட் பேஸ்ல வந்து கீழே பாட்டமில் வந்து நிறைய கலர்ஸ் மல்டிபிளாக வர மாதிரி கலர்ஸ் நிறைய டிஃபரன்ஸ் பண்ணியிருக்கோம். எம், எல், எக்ஸ்எல் மூணு சைஸ் இதில் அவைலபிள் இருக்குங்கண்ணா.
இதோட ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ?
இது ஒன் எயிட்டி வருங்கண்ணா.
One eighty.
இது வந்து ஒன் செவன்ட்டி பிரிண்டட்ண்ணா. எம், எல், எக்ஸ்எல் மூணு சைஸ் இதில் அவைலபிள் இருக்குது. பிரிண்டட் பார்த்தீங்கன்னா இதில் அறுபது டிசைன்ஸ் மேலே நம்மகிட்ட அவைலபிள் ரெடி ஸ்டாக்கில் இருக்குங்கண்ணா.
ஓகே பிரதர், இதெல்லாம் வாங்கிட்டு போனால் எவ்வளோக்கு விற்க முடியும்?
ஆனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம அதில் ஓவராலில் வந்து எம்ஆர்பி டேக் கொடுத்துருவோம்.
ஓகே
அதில் இருக்கிற ரேட்லேருந்து அவங்க டிஸ்கவுண்ட் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம்.
ஓகே.
மேக்ஸிமம் ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் வச்சு சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம ரொம்ப ரேட் கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. அவங்க எடுத்துகிட்டு போனாலே டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் அவங்களே சேல் பண்ணுற அளவுக்கு நம்ம நிறைய கலெக்ஷன் வச்சிருக்கோம். நம்ம அந்த டூ ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கே பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் பாக்கெட்டு பேக் பிரிண்டோடையில கொடுக்குறோம். இது வந்து பேக்கில் உங்களுக்கு பேஜ் வச்சு ஒரு பிரிண்டோட வந்துடும். இது வந்து எம் எல் எக்ஸ்எல் எல்லாத்துலேயுமே பிக் சைஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குன்னா டபுள் எக்ஸ்எல் ட்ரிபிள் எக்ஸ்எல் வந்து நம்ம சொல்கிற ரேட்லேருந்து ஒரு பத்து ரூபா இருபது ரூபா சேர்ந்து வரும். இது டார்க் பிரிண்டடு. இந்த பேட்டர்ன் எப்படின்னா ஃபுல்லாகவே டார்க் மட்டும்தான் வரும். கலர்ஸ் லைட் வேணால் லைட் தனியாக இருக்குது, டார்க் வேணால் டார்க் தனியாக இருக்குண்ணா. ஒரு கட்டுக்கு வந்து சிக்ஸ் கலர்ஸ் இதுலேயே வந்துடும். எம் எல் எக்ஸ்எல் இதுலேயே அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஓடு செக்குடுங்கண்ணா. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் செக்குடு அதிகமாக எல்லாமே ரெகுலராக எல்லாருமே எப்பயும் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இது வந்து ஆஃப் ஓடு ஃபேப்ரிக்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை டைம் வந்து வாஷ் பண்ணி போட்டாலுமே வந்து வந்து இதில் அயன் பண்ண தேவையில்ல. எப்போ எடுத்து போட்டாலுமே புது சட்டை போடுற மாதிரி இருக்கணும். அதாவது இந்த ஃபேப்ரிக்கோட பெனிஃபிட்ஸ்னா. இது வந்து எம் எல் எக்ஸ்எல் மூணு சைஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது.
இதோட காஸ்ட் எவ்வளோ ப்ரோ?
இது வந்து டூ டென் வரும், அவ்வளோதாங்கண்ணா.
டூ டென்னு.
டூ டென் வரும். எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா பாருங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துருக்கோம். அவங்க வந்து அவ்வளோ கொடுக்கணுன்ட்டு இல்லைன்னா அவங்க சைடு இருந்து ஆஃபர்ஸ் போட்டு செல் பண்ணுற அளவுக்கு நம்ம டேக் கொடுத்துருக்கோம். அதுலேருந்து அவங்க thirty percent offer forty percent ஆஃபர்னு சொல்லி டிஸ்கவுண்ட் பண்ணி சேல்ஸ் பண்ணலாங்க. இது வந்து பிளைன்லேயே வந்து காட்ராய் பிளைனுங்கண்ணா. ரெகுலராக வந்து அந்த ரயானில் பிளைன் போடுவாங்க, காட்டனில் போடுவாங்க. நம்ம வந்து காட்ராய் ஃபேப்ரிக்கில் வச்சிருக்கோம். இது வந்து அயன் பண்ணி போடுற மாதிரி அந்த கலர் ப்ராப்ளம் எதுவுமே வராது. நான் காட்டுற எல்லா மாடலுமே உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராதுங்கண்ணா.
இதில் கலர்ஸ் எத்தனை ப்ரோ இருக்கும்?
இது வந்து சிக்ஸ் கலர்ஸ் வரணும். பேக்கிங் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருவோம்.
ஓகே
இது வந்து பார்ட்டி வேர் பிளைனுங்கண்ணா. பார்ட்டி வேர் வந்து நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டிலேருந்து பார்ட்டி வேர் கொடுத்துட்ருக்கோம். டூ டுவெண்ட்டிலேருந்து டூ ஃபிஃப்டி வரைக்குமே பார்த்தீங்கன்னா மூணு நாலு பார்ட்டி வேர் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்கண்ணா. ஒரு பண்டலுக்கு வந்து M L X L flat packing, இது ரோல் கிடையாது. எம்எல் எக்ஸ்எல் இந்த மாதிரி பேக்கிங் வந்துடும். அடுத்து காட்டன் பாப்கார்ன் வச்சு பாப்கார்ன் ஷர்ட்ஸ் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. பியூர் காட்டன் ஃபுல் ஸ்ட்ரெச் வரும் இதில். இது வந்து எஸ் எம் எல் எக்ஸ்எல் இந்த மாதிரி பண்டலில் வந்து நாலு சைஸ் கலந்து வந்துடும். இது ரெடி ஸ்டாக். இது எல்லாமே பாப்கார்ன் தாங்கண்ணா. செட் ட்ரெஸ் வேணாலுமே ரெடி ஸ்டாக்கில் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது, எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே.
இப்போ காமிக்கிற எதில் வேணாலுமே செட் ட்ரெஸ் தேவைப்பட்டாலுமே நம்மகிட்ட சொன்னாங்கன்னா ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். யூனிட் நம்மகிட்டே இருக்கிறனால ஓன் மேனுஃபேக்சரிங் நம்ம ஷர்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம தான் ப்ரொடக்ஷன் பண்ணி சேல் பண்ணுறோம்.
ஓன் மேனுஃபேக்சரிங்களா?
அதில் தான் வந்து ரேட் வந்து இவ்வளோ கம்மியாக நம்ம கொடுக்குறோம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் வரும், கலர்ஸ் மல்டிபிள் கலர்ஸாக கலந்து வந்துருங்கண்ணா. இது வந்து அந்த காட்ராயிலே வர பிரிண்டடு.
ஓகே.
இது காட்டன் பிரிண்டடுங்கண்ணா.
பிரிண்டர்லேயே ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது போலியே.
பிரிண்டரில் நிறைய வெரைட்டி இருக்குன்னா ஃபேப்ரிக் நிறையா ஃபேப்ரிக் இருக்குது.
ஓகே.
ஒவ்வொன்றும் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப இருக்குண்ணா. இப்போ சும்மா வீடியோக்கு வந்து ஜஸ்ட் நம்மகிட்ட என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து காட்டுறதுக்கோசரம் சும்மா நம்ம ஒவ்வொரு பீஸ் காட்டுறோம். நேரில் வந்தாங்கன்னா நீங்கள் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கேஷுவல் ஷர்ட்ஸ் மட்டும்தான் இங்கே இருக்கிறது எல்லாமே. இங்கே வேறு எந்த ஐட்டமே கிடையாது. நம்ம வந்து தனித்தனியாக ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு செக்ஷன் வச்சிருக்கோம். அந்தந்த செக்ஷனில் வந்து கலெக்ஷன் ஃபுல்லாகவே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
எஸ்எல் வந்து எக்ஸ்எல் வரைக்கும் வந்துடும். டபுள் எக்ஸ்எல் ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் இதில் அவைலபிள் இருக்குது. நம்ம சொல்கிற ரேட்லேருந்து டபுள் எக்ஸ்எல் ட்ரிபிள் எக்ஸ்எல் மட்டும் ஒரு இருபது ரூபா சேர்ந்து வரணும், மற்றபடி பெருசாக ஒன்றும் இல்லை. இது வந்து காட்டன், பியூர் காட்டன் தான். அதிலே வந்து பிளைன் உங்களுக்கு. இது வந்து S M L X L packing வந்துடும். Double X L triple X L four X L வரைக்கும் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் பின்னாடி பார்க்குறீங்க பார்த்து இது எல்லாமே அதோட ஐட்டம் தான். இதெல்லாமே செட் ட்ரெஸ்ஸுக்கு ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. நூறு பீஸ்னாலும் இப்போ நாளைக்கு ஃபங்க்ஷனாக இன்றைக்கி வந்தாலும் நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதையும் தாண்டி உங்களுக்கு இப்போ கஸ்டமைஸாக தேவைப்படுது எங்களுக்கு இந்த மாதிரி வேணும்னா ரெடி பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
இப்போ கஸ்டமைஸாக பண்ணி தரீங்க.
கஸ்டமைஸ் பண்ணிகிட்டு இருக்கணும். அவங்க ஆன்லைன் மாடல் காமிச்சா கூட அதை நம்ம ஃபேப்ரிக் எடுத்து பண்ணி கொடுத்துருவோம். இது காட்டன் பிரிண்டட் டார்க் கலர்ஸ் லெட்டர்ஸில் வருங்கண்ணா. இதில் வந்து நிறையா டிசைன்ஸ் இருக்குங்கண்ணா. பண்டலில் வந்து உங்களுக்கு அதிலே ஒரு பண்டல் எடுத்தீங்கன்னா ரெண்டு டிசைன் சேர்ந்து வந்துடும். இது ஒரு டிசைனு, இதே டிசைனில் வேறு கலர் ஒன்று, எம்எல் எக்ஸ்எல் இந்த பேட்டர்னில் வந்துடும். இது லைக்ரா பிரிண்டடுங்கண்ணா. ஃபுல் ஸ்ட்ரெச் ஆகும்.
லைரால பிரிண்டடுங்களா?
லைக்ரால பிரிண்டடுங்கண்ணா. லைக்ரால பிளைன் செட் தான் அதிகமாக மேக்ஸிமம் வச்சுருப்பாங்கண்ணா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாடல்லே நிறைய ஃபன்கியாக வர மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி டைப்பு, இந்த மாதிரி இதில் டிசைன் பார்த்தீங்கன்னா முப்பது டிசைன்ஸ் மேலே இருக்குண்ணா. இப்போ கா பார்த்துட்டு இருக்க எல்லாமே அதோட ஃபேப்ரிக்கோட டிசைன்ஸ் தான். இந்த பிரிண்டடு பாருங்கள், இதுவுமே அந்த காட்ராய் ஃபேப்ரிக்கோட பிரிண்டடு. இந்த ஸ்லப் டிசைன் மாதிரி சின்ன சின்னதாக ஒர்க் வருங்கண்ணா. பிளைன் ஷர்ட்ஸில் வந்து நார்மலாக சும்மா ஜஸ்ட் ஒரு சின்ன லோகோ வச்சு வரும்.
ஓகே, லோகோ இல்லாமலே நம்மக்கிட்ட இருக்குது.
லோகோ எல்லாமே இருக்குண்ணா. லோகோ எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி சின்ன டிசைன், இந்த லோகோவில வந்து வேறு டிசைன் வர லோகோவும் இருக்குண்ணா. இது பார்த்தீங்கன்னா அந்த லினன் ஃபேப்ரிக் இருக்குண்ணா. லினனில் வந்து அதிகமாக ஒயிட்டு தான் போடுவாங்க.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா லினன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டடு ஃபேப்ரிக் சூப்பராக இருக்குங்கண்ணா.
ஓகே.
காலேஜ் பசங்களாம் யூஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கும்.
இப்போ லினனில் ஒயிட் கேட்டால் இருக்கா உங்ககிட்ட?
ஆ இருக்குண்ணா. கேஷுவல்லையும் ஒயிட் இருக்குது, ஃபார்மல்லையும் ஒயிட் இருக்குண்ணா. அந்த செக்ஷன் போகிறப்ப அதில் பார்த்துலாங்க. இங்கே பாருங்கள், இது இதெல்லாமே டிசைன்ஸ் வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது டிசைன்ஸ் மேலே ஸ்டாக் இருக்குங்க. இது வந்து வேர்ஃபுல் சொல்லுவோண்ணா. அதோட ஃபேப்ரிக் இல்லை ஸ்டைப்ஸ் இருக்குது, செக்குடு இருக்குது, பிளைன் இருக்குண்ணா. இதெல்லாம் அந்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி தான் வரும். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்கண்ணா.
M R P triple nine.
ஆ triple நைனில் வந்துருங்கண்ணா.
ஓகே
அடுத்து பேகி ஷர்ட்ஸ் ட்ரெண்டில் அதிகமாக போயிட்டுருக்குண்ணா. அந்த கலெக்ஷன் பார்த்துலாங்கண்ணா.
okay bro.
Next பார்த்தீங்கன்னா பேகி ஷர்ட்ஸ் பார்த்துலாண்ணா. பேகி ஷர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு நம்மகிட்ட செமையாக மூவ் ஆச்சுண்ணா. ரீஸ்டாக் போட போடவே சோல்ட் அவுட் ஆச்சு. அதில் வந்து பேகியில் வந்து இப்போ நிறைய அப்டேட் பண்ணியிருக்கோம். நிறைய இது பேகி ஷர்ட்ஸ் வந்து நூற்றி எழுபது ரூபாலேருந்து நம்ம பேகி ஷர்ட்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி மாடலாக பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி எழுபது ரூபா தான் வரும். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக எம்எல் எக்ஸ்எல் வந்துடும். சைஸ் வந்து பர்ஃபெக்ட் சைஸுங்கண்ணா. நூற்றி எழுபது வந்து நம்மகிட்ட ஒரு டூ எயிட் வரைக்குமே பாப்கார்ன் ஷர்ட்ஸ் வந்து நிறைய மாடல் வச்சிருக்காங்க. அதில் ஒவ்வொரு மாடலாக பார்த்துலாங்கண்ணா. இது வந்து பாப்கார்ன்லேயே வர பேக்கிங்ண்ணா. இது பாருங்கள், காட்டன் தான். இது வந்து ஃபீலாக சூப்பராக இருக்கும். இதுலேயும் நம்ம டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்குது நம்மகிட்ட. செக்குட்லி பேகி வச்சுருக்கோங்கண்ணா. அந்த கார்ட்ரையில் வந்து பிரிண்டட் கேஷுவல் ஷர்ட்ஸில் பார்த்துருப்போம். அதிலே பார்த்தீங்கன்னா பிளைன்லி பேகி நம்ம பண்ணியிருக்கோம். இதுலேயும் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம்இஎல் எக்ஸ்எல். இது பாப்கார்ன் வந்து க்ரஸ் டைப்னு சொல்கிற பாப்கார்னுங்கண்ணா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்இஎல் எக்ஸ்எல் அவைலபிள் இருக்குது. நிறைய டிசைன்ஸ் இதில் அவைலபிள் இருக்குங்கண்ணா. இது பிரிண்டடு.
லைட்டு டார்க்
நம்மக்கிட்ட நம்மக்கிட்ட ஆன்லைன்னா ஹோல்சேலு, நேராக வந்தால் ரீட்டைலும் எடுத்துக்கலாம்.
நேரில் வந்தாங்கன்னா ரீட்டைலில் தனியாக ஷாப் வச்சுருக்கோம். நான் வந்து பார்த்து கூட எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகே.
இது பாருங்கள், ஃபேப்ரிக் ரொம்ப புதுசுண்ணா. இது நம்மளே ப்ரொடக்ஷன் பண்ணது. காட்டன், பியூர் காட்டனுங்கண்ணா. அந்த த்ரெட்டு வர மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கலர்ஸ் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குங்கண்ணா. அதில் ஸ்டைப்ஸு
ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பேக்கில் ஒன் செவன்ட்டி ஃபைவ்ங்களா?
ஒன் செவன்ட்டிலேருந்து டூ எயிட்டி வரைக்கும் நிறைய கலெக்ஷன் இருக்குண்ணா.
டூ எயிட்டி தான் மேக்ஸிமம்.
ஆ மேக்ஸிமம் டூ எயிட்டி வரைக்கும் இருக்குண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்லைன் டிசைன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே நம்மளே டிசைன் எடுத்து நம்ம ரெடி பண்ணது.
ஓகே
இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குண்ணா. இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே ரொம்ப யூனிக்காக இருக்குங்கண்ணா. இதில் வந்து நான் நல்ல டிசைனில் வந்து நிறையா செட்டு அவைலபிள் இருக்குண்ணா. செட் ட்ரெஸ் வேணாலுமே எடுத்துக்கலாம்.
ஓகே, நம்ம எத்தனை பீஸ் வேணால் கொடுப்பீங்க?
ஆ ரெடி. இங்கே இருக்கிற எல்லாமே அதெல்லாமே பேகி ஷர்ட்ஸ் தாங்கண்ணா.
ஓகே
பேகிக்கே நம்மகிட்ட தனியாக அது ஃபுல் அண்ட் ஃபுல் பேகி மட்டும் வச்சுருக்கோம். அதில் நிறைய டிசைன் அவைலபிள் இருக்குங்கண்ணா.
okay brother, next collection பார்த்துருமா?
back பண்ணு ஆ பார்த்துலாங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் வர டிசைன் பேக் இது நம்மளே ரெடி பண்ணதுங்கண்ணா.
ஓகே
ஃப்ரண்ட்டில் என்ன டிசைனாலும் அப்படியே பேக்லேயே வந்துடும்.
ஓகே,
இதுலேயும் வந்து நிறையா டிசைன்ஸ் இருக்குங்கண்ணா. ஒவ்வொன்றுமே ரொம்ப யூனிக்காக இருக்குங்கண்ணா. அதெல்லாம் இதுலேயும் சைஸை பார்த்தீங்கன்னா நம்ம த்ரீ எக்ஸ்எல் வரைக்குமே பண்ணிகிட்டு இருக்கோம்.
சூப்பராக இருக்குது ப்ரோ இது.
M, L, X L, double X L, double X வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே, ஃபங்கியாக இருக்குது, நல்லா ஸ்டைலாகவும் இருக்குது.
கலர்ஸ் இதில் நிறைய கலர்ஸ் இருக்குண்ணா. சும்மா சாம்பிள் தான் மாடல் காட்டுறோம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்குங்கண்ணா. நேரில் வந்தோன்னா இன்னும் அதிகமாக கூட பார்த்துக்கலாம்.
இந்த பிரிண்ட் எல்லாமே உங்கள் ஓன் பிரிண்ட்டுங்களா இதெல்லாமே?
இது எல்லாமே நம்மளோட டேஸ்ட்டுக்கு நம்ம பண்ணியிருக்கோங்கண்ணா.
ஓகே. இப்போ கஸ்டமரை வந்து எனக்கு ஏற்ற மாதிரி பண்ணி தாங்கன்னா பண்ணி தருவீங்களா?
ஆ கஸ்டமைஸாக கஸ்டமைஸ் பண்ணிட்டு இருக்கோம். கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணி சேல் பண்ணி கொடுத்துடலாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேன் செக்ஷனில் இருக்கணும். ஃபேனோட ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா லைக்ரா ஃபேன்லாம் நூற்றி எழுபத்தஞ்சிலேருந்து லைக்ரா ஃபேன் கொடுத்துட்ருக்கோம். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா twenty eight, thirty, thirty two, thirty four, thirty six வரைக்கும் அவைலபிள் இருக்குது. தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டி அவைலபிள் இருக்குன்னா நம்ம சொல்கிற ரேட்லேருந்து ஒரு இருபது ரூபா சேர்த்து வருங்கண்ணா. லைக்ரா ஃபேன் வந்து நூற்றி எழுபத்தஞ்சிலேருந்து இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் நிறைய கலெக்ஷன் வச்சிருக்கோம். கலர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஐட்டத்துலையும் பன்னெண்டு கலர்ஸ்க்கு மேலே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்கண்ணா. ஜீன்ஸ் பேண்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சிலேருந்து ஜீன்ஸ் பேண்ட் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி ஜீன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் வரும். தேர்ட்டி டூ வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஒரு பண்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு பீஸ் வந்துருங்கண்ணா. இந்த மாதிரி வந்து எம், எல், எக்ஸ்எல் இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு மூணு சைஸ் வந்துருங்கண்ணா. நூற்றி தொண்ணூத்தஞ்சு இது இரநூத்தி நாற்பது ரூபா ஜீன்ஸுங்கண்ணா.
வாங்கிட்டு போனால் எவ்வளோக்கு ப்ரோ விற்கலாம்?
ஆனால் நம்ம மேக்ஸிமம் வந்து எம்ஆர்பி டேக் அதிலே மென்ஷன் பண்ணியிருப்போம்னா நம்ம கொடுக்குறதுலேருந்து வந்து ஃபார்ட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து தாராளமாக வச்சு சேல்ஸ் பண்ணலாங்கண்ணா. இந்த மாதிரி ஒன் நைன்ட்டி டூ ஃபார்ட்டி ஃபேண்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட்க்கு சூப்பராக சேல்ஸ் பண்ணலாங்க. இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு பிக் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது சைஸ் வரைக்கும் நம்மளோட ஸ்டாக் இருக்குங்கண்ணா. இது வந்து ஜீன்ஸ்லேயே டோன் ஃபேண்டு. இதில் ஜீன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேடர் டைப் வருங்கண்ணா.
நம்மக்கிட்ட ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கா ப்ரோ?
ஆன்லைன் வந்து ஹோல்சேல் மட்டும் ஆன்லைன் பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா. இப்போ பார்க்குற கலெக்ஷன் வந்து ரீட்டைல் கஸ்டமருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம ஷாப்பை நேரில் விசிட் பண்ணி வாங்கிக்கலாங்கண்ணா. இது டெனிம் ஜீன்ஸ் பேண்டுங்கண்ணா. ஜீன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தானே இருக்குல்ல பஸ் குவாலிட்டி ப்ரீமியமாக இருக்குங்கண்ணா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபோர் ஃபார்ட்டி ஃபோர் சிக்ஸ்டிக்கே கொடுத்துட்றோம். இதில் தௌசண்ட் கிட்ட தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். காட்டன் ஃபேன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டூ நைன்ட்டிலேருந்து காட்டன் பேண்ட் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து தேர்ட்டி சிக்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஒரே ரேட்டு தான் வரும். காட்டன் ஃபேன்லேயும் வந்து நிறைய ஐட்டம் வச்சிருக்கோம். காட்டன் ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டிலேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. இது காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லப் டிசைன் தான்.
கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஐட்டத்துலையும் பத்து டு பன்னெண்டு கலர் அவைலபிள் இருக்குங்கண்ணா. அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாம்பிட்டு பேக் வந்து ரொம்பவே அதிகமாக மூவ் ஆச்சுங்கண்ணா. அது வந்து நம்ம திரும்ப ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பேக்கி ஃபேன்ஸும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. பேக்கிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன் வரும். இது எல்லாமே பேக்கி மாம்பிட் ரெண்டுலேயுமே அவைலபிள் இருக்குது. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டுலேருந்து நாற்பது சைஸ் வரைக்கும் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குங்கண்ணா. நம்ம வந்து இப்போ ஜீன்ஸு பார்த்தோம், காட்டன் பார்த்தோம்னா காட்டன் ஜீன் அதிகமாக லைக் பண்ணுறாங்க. நம்மகிட்ட காட்டன் ஜீன் இருக்குங்கண்ணா. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் இருபத்தெட்டுலேருந்து நாற்பது சைஸ் வரைக்கும் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. இதில் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ்லேயும் காட்டன்லேயும் வர கலர்ஸோட இதில் வந்து கலர்ஸ் ரொம்ப அதிகமாகவே வருங்கண்ணா. அதுலேயும் வந்து நம்ம ஒரு மூணு குவாலிட்டி காட்டன் ஜீன்லேயும் வச்சுருக்கோங்கண்ணா. காட்டன் வந்து கார்கோ ஃபேன் நம்மகிட்ட இருக்குங்கண்ணா. கார்கோ ஃபேன்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது ரூபாலேருந்து கார்கோ ஃபேன் கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து பண்டில் எடுத்திங்கன்னா அதிலே சிக்ஸ் கலர்ஸ் கலந்து வந்துடும். சைஸ் மிக்சடாக வந்துருங்கண்ணா. இந்த மாதிரி காட்டன் ஃபேன்லாம் த்ரீ டுவெண்ட்டிலேருந்து நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்கண்ணா. சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சைஸ் வரைக்கும் கார்கோ பேண்ட் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. போலோ ஃபிட்டு பா இந்த பார்ட்டி வேர் ஷர்ட்ஸ் பார்த்துருப்போம். அது வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா போலோ ஃபிட் தான் அதிகமாக எடுக்கிறாங்கண்ணா. போலோ ஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டூ செவன்ட்டிலேருந்தே போலோ ஃபிட் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து லில்லன் டைப் மாதிரி வருங்கண்ணா. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து டு பன்னெண்டு கலர் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்கண்ணா. இது போலோ ஃபிட்லேயே பார்த்தீங்கன்னா கூர்க்கா டைப்புங்கண்ணா. உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டோட வந்துடும் மேலே. இது லைக்ராவில் வர போலோ ஃபிட்டுங்கண்ணா. இது ஃபார்மலிஸுக்கு போகிற போலோ ஃபிட்டுங்கண்ணா. இப்போ பார்த்தது எல்லாமே வந்து கேஷுவல் லுக்குங்கண்ணா. அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்ட்டின் ப்ளஸ் ஏஜில் இருக்கவங்க வந்து கம்ஃபர்டபுளாகவும் இருக்கணும் அந்த மாதிரி கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மல் பேண்ட் வச்சிருக்கோங்கண்ணா. ஃபார்மல் பேண்ட்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டுலேருந்து நம்மகிட்ட ஐம்பது சைஸ் வரைக்குமே ஃபார்மல் பேண்ட் அவைலபிள் இருக்குது. காட்டனில் இருக்குது, ஜீன்ஸ்லேயும் இருக்குங்கண்ணா. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லா ஷாப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சைஸ் வரைக்கும் ரெகுலராக வச்சிருப்பாங்க. நம்ம வந்து அப்படி கிடையாதுங்கண்ணா. ஐம்பது சைஸ் வரைக்குமே கஸ்டமருக்கு தேவைப்படுறதுனால இருக்கனால நம்ம வந்து ஐம்பது சைஸ் வரைக்கும் ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோம்.
ஐம்பது சைஸா?
ஐம்பது சைஸ் இருக்குல்ல தான் இது ஃபேண்ட்லேயே வந்து இதான் பிக் சைஸுங்கண்ணா.
ஓகே.
இதாவது ஐம்பது சைஸ் வரும். இது வந்து சும்மா சாம்பிள் ஒரு பீஸ் அந்த மாதிரிலாம் இல்லைண்ணா. இது வந்து பன்னெண்டு கலர் கிட்ட அவைலபிள் வச்சிருக்கோம். எப்போ இருந்தாலுமே ஐம்பது சைஸ் வரைக்கும் நம்மகிட்ட ஸ்டாக் எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ஸ் செக்ஷனில் இருக்கணும். இருக்கிறது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் ஷர்ட்ஸ் ஃபேண்ட் மட்டுமே நிறைய கலெக்ஷன் வச்சிருக்கோம். நம்ம மென்ஸில் வந்து என்னென்ன ஐட்டம் என்னென்ன ஃபேப்ரிக்கில் பார்த்தோமோ அது எல்லாமே கிட்ஸுக்கு நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்கண்ணா. எண்பத்தி ஐந்து ரூபாயிலேருந்து நம்ம கிட்ஸு செட்டை கொடுத்துட்ருக்கோம். இது வந்து லைக்ரா ஷர்ட்ஸுங்கண்ணா. மென்ஸுக்கு பார்த்துருப்போம். அதே மாதிரி வந்து கிட்ஸுக்கு நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்கண்ணா. இந்த மாதிரி செக்குடு ஷர்ட்ஸு கிட்ஸுக்கு வந்து ரேட் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஒரு இரநூத்தி நாற்பது இரநூத்தி எண்பது வரைக்கும் ஷர்ட்ஸ் நிறைய கலெக்ஷன் நம்ம கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. இது எல்லாமே வந்து ரெண்டு வயசுலேருந்து பதினஞ்சு வயசு வரைக்குமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. நீங்கள் ஒரு பண்டில் எடுத்தீங்கன்னா அதிலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் போட்ட மாதிரி கவர் ஆயிருங்கண்ணா. இது காட்ராய் ஃபேப்ரிக்கில் வருது. இது எல்லா கலெக்ஷனும் மென்ஸுக்கு பார்த்துருப்போம். அதில் இருக்கிற எல்லாமே கிட்ஸுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. பேக் பிரிண்டோட வந்துருங்கண்ணா.
ஃபேண்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கிட்ஸோட ஜீன்ஸ் பேண்ட் கொடுத்துட்ருக்கோம். நூற்றம்பத்தஞ்சு ரூபா ஜீன்ஸ் பேண்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி குவாலிட்டியில் வந்துடும். ஜீன்ஸ் பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி இருபது சைஸ்லேருந்து நாற்பது சைஸுக்கு நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்கண்ணா. இது வந்து கிட்ஸுக்கு வந்து டெனிம் பேண்ட்டுங்கண்ணா. ஃபேண்ட்டு அதே மாதிரி நூற்றம்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஒரு முந்நூறுரூவா வரைக்கும் நிறைய குவாலிட்டியில் நம்மகிட்ட ஜீன்ஸ் பேண்ட் அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்கண்ணா. காட்டன் பேண்ட் அப்படி எடுத்துட்டோம்னா நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாலேருந்து காட்டன் பேண்ட் கொடுத்துருக்கோங்கண்ணா. இருபது சைஸ்லேருந்து வந்துடும். அந்த ஒரு வயசுக்கு பசங்களுக்கு நம்மகிட்ட கிடையாதுங்கண்ணா. ரெண்டு வயசு பசங்கள்லேருந்து நம்மகிட்ட பிக் சைஸ் வரைக்குமே அவைலபிள் இருக்குங்கண்ணா. இது காட்டன்லேயே பஸ் குவாலிட்டி வேணும். காட்டன்லேயே ஒரு மூணு நாலு குவாலிட்டி இருக்குண்ணா. ரேஞ்ச் மாறும். அவங்க அந்த ஷாப்புக்கு வந்து என்ன தேவையோ அந்த குவாலிட்டியில் நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. இது வந்து பெல்ட்டோட வந்துருங்கண்ணா. லைக்ரா பேண்ட் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டிலேருந்து லைக்ரா பேண்ட் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. லைக்ரா பேண்ட்டை பொறுத்த வரைக்கும் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்து கலர்ஸ் மேலே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து நாற்பது வரைக்கும் ரெடி ஸ்டாக்கில் இருக்குண்ணா. மென்ஸுக்கு பார்த்த கார்கோ பேண்ட் வந்து கிட்ஸுக்கு கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து நாற்பது சைஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குங்கண்ணா. இந்த மாதிரி டைப்பில் வருங்கண்ணா. பின்னாடி வந்து உங்களுக்கு ஜிப்போடே வந்துடும். இது எல்லாமே ஒரு பண்டல் எடுத்தீங்கன்னா அதிலே எல்லா சைஸும் கவர் ஆயிரும். ஒரு பண்டல் எடுத்தாலே போதும், எல்லா சைஸுக்கும் கவர் பண்ணி கஸ்டமர் கவர் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. இது வந்து ஜீன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மேலே கிரிப் வருங்கண்ணா, ஸ்ட்ரெச்சபிளோட. கிட்ஸ் ஐட்டம் அதே மாதிரி எது என்ன வேணும்னாலுமே நம்ம கேட்லாக் ரெடியாக வச்சிருக்கோண்ணா. மெசேஜ் பண்ணாங்கன்னா கிட்ஸோட கேட்லாக் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறாங்கண்ணா. ஷர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சுலேருந்து ஃபார்மல் ஷர்ட்ஸ் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. இந்த மாதிரி சித்ரா காட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வெறும் எண்பத்தஞ்சு ரூபா தான் வரும். இது வந்து கலர்ஸ் வந்து ஒரு பேக்கிங் பத்து கலர்ஸ் வந்துடும். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்கண்ணா. இதுக்கு அடுத்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மல் ஷர்ட்ஸ் வந்து போர்டு பேக்கிங் வந்து நூற்றி நாற்பது ரூபாலேருந்து போர்டு பேக்கிங் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. இந்த மாதிரி போர்டு பேக்கிங் ஷர்ட்லாம் வெறும் நூற்றி நாற்பது ரூபா தான் வரும். இது வந்து ஒரு பண்டலுக்கு வந்து பத்து பீஸ் கலந்து வந்துருங்கண்ணா. இந்த மாதிரி டைப்பில் அப்படியே போய்க்கலாங்களா.
ம். அதை அதை அங்கேருந்து பாக்ஸை வச்சுட்டு எடுங்க. ம், அப்படியே எடுங்க.
இந்த மாதிரி வந்து நம்மகிட்ட பண்டலுக்கு வந்து பத்து பீஸ் கலந்து வந்துருங்கண்ணா. இந்த பத்து பீஸ் எடுக்கணும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து செப்பரேட்டாக ரேக்லேயே வச்சிருக்கோம். தேர்ட்டி எயிட், ஃபார்ட்டி, ஃபார்ட்டி டூன்னு சொல்லி நம்மளே செட் பண்ணி வச்சிருக்கோம். வேணுங்கிற டிசைன் வந்து அவங்களே சூஸ் பண்ணி ஒரு பத்து பீஸ் எடுத்துக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி தான் எடுக்கணும் அப்படிங்கிறத ரூல்ஸ்லாம் எதுவும் இல்லைங்கண்ணா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டர்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபாலேருந்து பிரிண்டர் டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துட்ருக்கோம். இதில் இந்த ஃபேப்ரிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட்டு, பிளைனு, செக்குடு மூணுமே அவைலபிள் இருக்குது. பண்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பத்து கலர்ஸ் நம்மளே செட் பண்ணி வச்சிருக்கோங்கண்ணா. இது பார்க்குறது எல்லாமே வந்து ஃபார்மல் தானே. ஃபார்மல் வந்து நம்மகிட்ட நிறையா கலெக்ஷன் இருக்குது. பிளைன் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்கண்ணா. இது வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி வந்து ஒரு டூ எயிட்டி வரைக்கும் நம்ம நிறைய செட்ஸ் வச்சுருக்கோம். இந்த மாதிரி வந்து காட்டன்லேயே வாஷிங் இது வந்து ப்ரீமியமாக இருக்கும். எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் கொடுத்துருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டூ எயிட்டி தான் கொடுக்குறோம்.
நம்ம எடுத்துகிட்டு போனால் தாராளமாக விற்கலாம்.
தாராளமாக சேல்ஸ் பண்ணுறது. குவாலிட்டி வந்து ப்ரீமியமாக இருக்கணும். பஸ் குவாலிட்டின்னு அது இது எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது. இப்போ நம்ம காமிச்ச எந்த ஐட்டமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வராதுண்ணா. சைஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். எல்லாமே வந்து நம்ம மேனுஃபேக்சர் ஐட்டங்கண்ணா. விஜய் ஷர்ட்ஸ்னு சொல்லிட்டு நம்ம லேபிளோடய வந்துருங்கண்ணா. இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் இருக்குங்கண்ணா. இது எல்லாமே இந்த லினன் டைப்பில் வர டிஜிட்டல் பிரிண்ட்டுங்கண்ணா.
இந்த மாதிரி பிளைனு நிறைய ஐட்டம் இருக்குங்கண்ணா. செக்குடு இருக்குங்கண்ணா. எண்பத்தஞ்சு ரூபாலேருந்து இரநூத்தி எண்பது முந்நூறு வரைக்கும் ஃபார்மல் ஷர்ட்ஸ் நம்ம நிறைய கலெக்ஷன் வச்சிருக்கணும். ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கு வந்து வேட்டி ஷர்ட் வந்து ஒரே மாதிரி போட்டு நம்ம பார்த்துருப்போம். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓனாக ப்ரொடக்ஷன் பண்ணுறோம். பாக்ஸ் நம்ம நேம்லேயே வந்துருங்கண்ணா. விஜய் ஷர்ட்ஸ் லேபிளோட வந்துடும். ஷர்ட்ஸ் வேட்டி சேர்த்தியே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது தான் ஆஃப் கொடுக்குறோண்ணா. இதில் வந்து க பத்து கலருக்கு மேலே ஸ்டாக் இருக்குண்ணா. இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளூன்னு சொல்லிட்டு நிறைய கலர் பன்னெண்டு கலர் நம்மகிட்ட ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க எல்லாமே இருக்கிறது எல்லாமே ரெடி ஸ்டாக் தான். செட்ரஸ் வேணாலும் இதில் எடுத்துக்கலாம். கஸ்டமைஸ் கலர்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோண்ணா. இந்த மாதிரி ஷர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மே மேட்சாக வேட்டி வந்துருங்கண்ணா. இதுலேயே பார்த்தீங்கன்னா பஸ் குவாலிட்டி வந்து இந்த சில்வர் காப்பர் கோல்டு வந்து அதிகமாக மூவிங் ஆகுதுண்ணா. மாப்பிள்ளை சட்டுன்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபைவ் ஃபிஃப்டிக்கே கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலருங்கண்ணா. இது வந்து சில்வரு, இது சில்வருங்கண்ணா. இது வந்து காப்பர் கலருங்கண்ணா. இது வந்து நம்ம மூணு கலர் எப்பயுமே ரெடி ஸ்டாக் இருக்கும். இந்த க்ரீன் பிங்க்குன்னு சொல்லிட்டு நிறைய கலர்ஸ் இதில் அவைலபிள் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்மகிட்ட ரெடி ஸ்டாக் கிடையாது. கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அவங்க எந்த கலர் வேணுமோ நமக்கு வந்து நேராக வந்து நம்மகிட்ட விசிட் பண்ணி ஆர்டர் கொடுத்தாங்கன்னா நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் ஃபார்மல் கலெக்ஷன் வந்து ரொம்ப நிறைய பார்த்தோம். அதில் ஃபார்மல் வந்து நம்மகிட்ட அதிகமாக மூவ் ஆகுது பார்த்தீங்கன்னா ஃபார்மல் வந்து ஒயிட் ஷர்ட் தான் நம்மகிட்ட அதிகமாக மூவ் ஆகும். ஒயிட் ஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது ரூபாலேருந்து ஒயிட் ஷர்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி சிக்ஸ் வரைக்கும் நம்ம ஒயிட் ஷர்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி தான் வருங்கண்ணா. ஒயிட் ஷர்ட் வந்து ஒரு டூ சிக்ஸ்டி டூ எயிட் வரைக்கும் நிறைய குவாலிட்டி கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொன்றுமே வந்து உங்களுக்கு ஒவ்வொரு ரேஞ்ச் வரும்ண்ணா. சைஸ் வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குங்கண்ணா. இந்த மாதிரி குவாலிட்டியில் வருங்கண்ணா. ஒயிட் ஷர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டின்னு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நூறுரூவாலேருந்து ஸ்டாக் இருக்குண்ணா. இந்த மாதிரி சின்ன பார்டர் பெரிய பார்டர் கோல்டு கரேன்னு சொல்லிட்டு நூறுரூவாலேருந்து வேஸ்டி கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. பஸ் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா மினிஸ்டர் வந்து ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. இதுலேயே வந்து கோல்டு வந்து நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்கண்ணா. லுங்கி நம்ம பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா. லுங்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா லுங்கி எழுபது ரூபாலேருந்து கொடுக்குறோம். இந்த மாதிரி கலர்ஸ் லுங்கிலாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எழுபது ரூபாயிலேருந்து நூற்றி நாற்பது வரைக்கும் லுங்கி லுங்கி கலெக்ஷன் நிறையாவே வச்சிருக்கோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலெக்ஷன் வரும். இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்குங்கண்ணா. இது எல்லாமே வந்து எழுபது ரூபாயிலேருந்து நூற்றி நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. இந்த மாதிரி பிளைன் இருக்குங்கண்ணா. பண்டல் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். அதிலே பார்த்தீங்கன்னா பிளைனு செக்குடு சின்ன கட்டை பெரிய கட்டைன்னு சொல்லி நம்மளே கலந்து இருபது பீஸ் ஒரு பண்டலுக்கு வச்சிருப்போம். எழுபது நூற்றி பத்து நூற்றி அறுபது நூற்றி நாற்பதுன்னு சொல்லிட்டு லுங்கியில் வந்து நம்மகிட்ட நிறைய வெரைட்டி இருக்குண்ணா. இங்கே பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா ரீட்டைல் ஷாப்புங்கண்ணா. இங்கே வந்து நம்ம ஹோல்சேல் பார்த்த எல்லா கலெக்ஷனும் வந்து ரீட்டைல் கஸ்டமர் வீடியோ பார்ப்பீங்க. அவங்களுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஐடியா இருந்துச்சுன்னா ஆன்லைன் மட்டும் தான் நாங்கள் பண்ணுறதில்ல. மற்றபடி இங்கே இருக்க ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைல் தான் நாங்கள் வச்சிருக்கோம். நேரில் வந்து நீங்கள் வந்து பார்த்து பை பண்ணிக்கலாங்கண்ணா.